என்னுடைய அப்பாவை விடுங்க, என்னோட அப்பா பாவம், என் அப்பாக்கு ஒன்றுமே செய்யாதேங்கோ அப்படி என்று சொல்லி மகள் கெஞ்ச கெஞ்ச அந்த மகளினுடைய கண் முன்னாலேயே தன்னுடைய தகப்பனாரை வெட்டி கொன்றிருக்கிற ஒரு கொடூரமான சம்பவம் நேற்றைய தினம் கொழும்பு வத்தளை பகுதியில நடந்திருக்குது. என்ன சம்பவம் நடந்திருக்கு, இதன் பின்புலம் என்ன அப்படி என்று சொல்லி எல்லாம் இன்றைக்கு நாங்கள் இந்த காணொளியில விரிவா கதைக்க இருக்கிறோம். சம்பவம் என்னடா, நேற்றைக்கு கொழும்பு வத்தளை பகுதியில் ஒரு வீட்டுக்குள்ள வந்து முகமூடி அணிஞ்ச நால்வர் உட்புகுந்திருக்கிறோம். அது மாத்திரம் இல்லாமல் அந்த குடும்பத்துல இருக்கிற குடும்ப தலைவனை மிக கொடூரமான முறையில வெட்டி படுகொலை செய்திருக்கிறோம். என்ன சம்பவம் நடந்திருக்குது அப்படி என்று சொல்லி சொன்னால், கொழும்புல இருக்கிற வத்தள கேகித்தை அஸ்வித்த பகுதியில தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்குது. கூரிய ஆயுதங்களால தாக்கப்பட்டு அந்த குடும்ப தலைவனை கொன்று புதைத்திருக்கிறோம். கடந்த சில மாதங்களுக்கு முதல்ல தான் இந்த ஒரு குடும்பம் அந்த பகுதிக்கு குடியேறி இருக்கிறோம். அப்படி குடியேறி இருந்தவர்கள் கணவன், மனைவி மற்றும் அவர்களுடைய இரண்டு பிள்ளைகள் அந்த இடத்துக்கு குடியேறி இருக்கிறோம். அப்படி இருக்கைக்குள்ள கணவனுக்கு நாற்பத்து மூன்று வயது, மனைவிக்கு முப்பத்து எட்டு வயது, அவர்கள் அவர்களுடைய மூத்த மகளுக்கு ஒன்பது வயது, இரண்டாவது மகளுக்கு இரண்டரை வயது. இப்படி ஒரு சின்ன குடும்பமா தான் இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சம்பவம் இந்த நேரத்துலதான் நேற்றைய தினம் மாலை அந்த ஒரு கொடூரமான சம்பவம் நடந்திருக்குது. என்ன நடந்தது அப்படி என்று சொல்லி உயிரிழந்திருக்கக்கூடியவருடைய மனைவி ஊடகங்களுக்கு தகவல் கொடுத்திருக்கிறார். அந்த அடிப்படையில அங்க என்ன நடந்திருக்குன்னு சொல்லி சொன்னால், நேற்றைய தினம் மாலை வேளை பகுதியில முகத்துல முகமூடி அணிஞ்சு ஒரு நால்வர் அவர்களுடைய வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கிறோம். அதாவது அவர்கள் அவர்கள் வந்து ஒரு மேல் மாடியில தங்கி இருக்கணும். அப்படி தங்கி இருக்கக்குள்ள அந்த வீட்டுக்கு வந்து அந்த குழந்தைகள் வந்து வெளியில ஓடிடக்கூடாது என்ற ரெண்டரை வயசு குழந்தை இருக்குது. அப்ப அந்த குழந்தை வந்து மாடியில இருந்து கீழே விழுந்துடக்கூடாதுன்றதுக்காக பாதுகாப்புக்காக ஒரு சின்ன மாதிரி ஒரு பலகை ஒன்று அங்க அடைக்கப்பட்டிருக்குது. அப்ப அந்த பலகையை வந்து உடைஞ்சு கொண்டு அஹ் இந்த நால்வரும் வந்து அங்க உள்ளுக்குள்ள போயினும் இதனுடைய அந்த cctv காணொளிகள் எல்லாம் இப்ப வெளியாகி இருக்கு. அதுல புகைப்படங்களையும் நான் உங்களுக்கு பக்கத்துல போடுறேன். அப்படி இவர்கள் வந்து முகமூடி அணிந்து கொண்டவர்கள் அந்த வீட்டுக்குள்ள உள்ளுக்குள்ள நுழையினும் உள்ளுக்குள்ள நுழையக்குள்ள கணவன், மனைவி, பிள்ளைகள் இருக்கணும். அதுல என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால், நுழைந்தவர்கள் வந்து அந்த கணவன்ற கைய வந்து ரெண்டா வெட்டி துண்டாக்கினோம். அதுக்கு பிறகு மற்றொரு கையில வெட்டு விழுது. அதுக்கு பிறகு கழுத்துல வெட்டி கழுத்தை வந்து துண்டாக்கிடும். இப்படியா இருக்கைக்குள்ள இந்த மனைவி வந்து என்னுடைய கணவரை விட்டுடுங்கோன்னு சொல்லி கத்தைக்குள்ள அந்த மனைவியின்ற கையிலையும் ஒரு வெட்டு விழுது. இதுக்கு பிறகு அங்க நின்று அவருடைய அந்த ஒன்பது வயது குழந்தை வந்து கத்துது, என் அப்பாவை ஒன்றும் செய்யாதேங்கோ, என் அப்பா பாவம், என் அப்பாவை விடுங்கோ அப்படி என்று சொல்லி அந்த பிள்ளை கத்துது. அந்த பிள்ளை கத்த இன்னும் ஒரு முகமூடி அணிஞ்ச ஒருத்தர் வந்து அந்த பிள்ளைய வந்து துரத்தி கொண்டு வர்ற. அதுவும் அந்த cctv காணொலியில நல்லாவே பதிவாகி இருக்குது. அந்த குழந்தை அந்த கதவால அப்படியே வெளியே ஓடுது. இந்த முகமூடி அணிந்த அந்த நபரும் அப்படியே பின்னால துரத்தி கொண்டு போறார். இதுக்கு பிறகு ஒரு சில நேரங்கள்ல அங்க சத்தம் கேக்குது, காப்பாத்துங்கோ காப்பாத்துங்கோன்னு. அதுக்கு பிறகு இவர்கள் வந்து அந்த வாளால வெட்டி தாங்கள் வந்த வேலையை முடிச்சுட்டு இவர்கள் வந்து கடகடண்டு ஓடிடும். அதுக்கு பிறகு அந்த இடமே வந்து பதற்றமாகுது. நேற்றைக்கு மாலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது. அதுக்கு பிறகு இப்ப நான் இந்த செய்தி பதிவிட்டு கொண்டிருக்கிற நேரம் வரைக்கும் இன்னமுமே அங்கே இருந்து அந்த சடலம் வந்து மீட்கப்பட இல்லை. அங்கே அங்க இப்ப வந்து மரண விசாரணை அதிகாரி, தடயவியல் அதிகாரிகள் அப்படி என்று சொல்லி அங்க வந்து போய் தங்களுடைய விசாரணைகளை ஆரம்பிச்சிருக்கிறோம். அக்கம் பக்கத்துல இருக்கிற ஆக்களிட்டையும் வந்து அங்கே என்ன நடந்தது அப்படி என்று சொல்லி அவர்கள் வந்து விசாரிச்சு கொண்டு இருக்கிறோம். இந்த நிலையில என்ன காரணத்துக்காக இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கலாம் அப்படி என்று சொல்லி பல்வேறுபட்ட யூகங்களை வந்து மேற்கொண்டு வர்ற நேரத்துல வத்தள போலீசார் இது தொடர்பா என்ன சொல்லினோம் என்று சொல்லி சொன்னால், இது ஏதாவது ஒரு பழிவாங்கல் காரணமா தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கலாம் அப்படி என்று சொல்லி வத்தள போலீசாரும் சொல்லி இருக்கிறோம். அது மாத்திரம் இல்லாமல் இப்ப இந்த உயிரிழந்தவற்ற மனைவி கூட என்ன சொல்றான்னு சொன்னா, இது வந்து ஏதாவது ஒரு முன்விரோதம் காரணமா தான் இந்த சம்பவம் நடந்திருக்க கூடும் என்று சொல்றா. காரணம் என்னன்னு கேட்டா, இது இது சம்பந்தமா என்ன சொல்லிடமெண்டா, இந்த உயிரிழந்தவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில மகாபேகே பகுதியில ஒருவர் சுட்டு கொல்லப்பட்ட சம்பவத்துக்கு தொடர்புடையவராய் இருக்கிறார். அப்ப இந்த ஒரு சம்பவத்தினாலதான் இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கலாம் அப்படி என்று சொல்லியும் அவர்கள் சொல்லினோம். இது மாத்திரம் இல்லாமல் இந்த உயிரிழந்தவற்ற மனைவி சொல்லேக்குள்ள, என்னுடைய கணவன் யாருக்குமே துரோகம் நினைக்காதவர், சின்ன பிள்ளைகளுக்கு கூட என்ற கணவரை கண்டா அவ்வளவு தூரம் பிடிக்கும், ஏனென்றா அவர் எல்லாரோடையும் அவ்வளவு தூரம் அன்பா பழகக்கூடிய ஒரு நபர், இந்த ஒரு இழப்பு எங்களால தாங்கவே முடியல அப்படி என்று சொல்லி அழுவதற்கு கூட சக்தி இல்லாமல் அந்த மனைவி இருக்கிறத நாங்க வந்து பார்த்த நாங்கள். இப்படி இருக்கைக்குள்ள வந்து ஒரு குடும்பம், அந்த குடும்பத்துல வந்து அந்த குடும்ப தலைவற்ற இழப்பு, அதுக்கு பிறகு இருக்கக்கூடிய இரண்டு பெண் பிள்ளைகளை எப்படி வளர்த்தெடுக்கிறன்ற ஒரு பெரிய விஷயம் இருக்கு. இப்ப வந்தவர்கள் வந்து அந்த ஒரு உயிரை வந்து ஒரு சொற்ப நேரத்துக்குள்ள எடுத்துட்டு போயிட்டினோம். ஆனா இனி இருக்கக்கூடிய அந்த மனைவியின்றையும் அந்த இரண்டு பிள்ளைகளின்றையும் எதிர்காலம் என்னவாகும் அப்படி என்றெல்லாம் சொல்லி நினைக்கக்குள்ள நாட்டில நடக்கிற இந்த விஷயங்களை நினைக்கக்குள்ள பயமா இருக்கு. என்னன்னு சொன்னா இந்த வருஷம் ஆரம்பிச்சு இப்ப ஏழாவது மாசம் நடந்து கொண்டிருக்குது. இதுக்கிடையிலேயே நாட்டில எத்தனையோ விதமான துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள், எத்தனையோ விதமான கொலை சம்பவங்கள் என்று சொல்லி அடுக்கடுக்கா நடந்து கொண்டே இருக்குன்னு சொல்லிக்குள்ள எங்கிற நாட்டுல பாதுகாப்புன்றது பெரிய கேள்விக்குறியா இருக்குது. வீதியில நடந்து செல்லைக்குள்ள கூட ஒரு பாதுகாப்புன்றது இல்லாத ஒரு நிலைமையில தான் இப்படி இருக்கேக்குள்ள இந்த ஒரு கொடூரமான சம்பவம் மொத்தமா அந்த வத்தளை பகுதியையே புரட்டி போட்டிருக்குன்னு சொல்லலாம்.
இருக்கிற.
அது மாத்திரம் இல்லாமல் அங்க இருக்கக்கூடியவர்களும் வந்து இது தொடர்பாக தங்களுடைய அனுதாபங்களை வந்து தெரிவிச்சு கொண்டிருக்கிறோம். அதையும் நாங்கள் காணொலிகள் வாயிலா பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. மேலும் வந்து வத்தளை போலீசார் இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்திருக்கிறோம். என்னத்துக்காக உண்மையில இது நடந்தது அப்படி என்று சொல்லியும் அவர்கள் தீவிரமா விசாரணையை முடுக்கி இருக்கிறோம். ஆக இனி இனி வர்ற நாட்கள்ல தான் தெரியும் என்ன விஷயம் நடந்திருக்குது, எதற்காக இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படி என்றெல்லாம் சொல்லி இது தொடர்பான தகவல் கிடைத்த உடனே உங்களோட பகிர்ந்து கொள்ளுறேன். நன்றி உறவுகளே.